வணக்கம், jai samayal. இன்றைய ஸ்பெஷல் சாத்துக்குடி அகர் அகர் சுகருங்க. அகர் அகர் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் வேக போட்டுட்டு அதை ஆறின பிறகு சாத்துக்குடி ஜூஸில் கலந்து ஒரு கேக் ஒன்று செய்ய போகிறேன். சாத்துக்குடி வந்து ஜூஸ் எடுத்துக்கணுங்க. ஒரு சின்ன குக்கரில் வெயிட்டான பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அந்த அகர் அகரை போட்டுட்டு சுகரையும் அது கூட போட்டு கலந்துடணுங்க. அது நல்லா வெந்த பிறகு ஆறின பிறகு சாத்துக்குடி ஜூஸை கலந்து ட்ரேவில் ஊற்றணும். கிண்டி இப்படி கிண்டிகிட்டே இருக்கணுங்க. அப்படியே ஜெல்லு மாதிரி வந்துடும். சுத்தமாக அப்படியே தண்ணியாகிடுங்க. அகர் அகர் போட்டுட்டேன். ஒரு சட்னி கரண்டி அளவுக்கு சுகர் போட்டுட்டேங்க. ஜெல்லு மாதிரி வர வரைக்கும் வேகணும். அப்புறமே தான் சாத்துக்குடி ஜூஸில் அதை கலந்து ட்ரேவில் ஊற்றி ஃப்ரீசரில் வைக்கணுங்க. இது சாத்துக்குடி ஜூஸுங்க. அதை அப்படியே அந்த ட்ரேவில் ஊற்றிட்டு அகர் அகர் வெந்த பிறகு ஆறின பிறகு சாத்துக்குடி ஜூஸோட கலந்துடணுங்க. சாத்துக்குடி ஜூஸை அந்த ட்ரேவில் ஊற்றிட்டேங்க. அகர் அகர் வெந்த பிறகு அதையும் இதில் ஊற்றி கலக்கி ட்ரேவில் வச்சு மெல்ட் ஆகிடுச்சிங்க. அதை எடுத்து அப்படியே இந்த சாத்துக்குடி ஜூஸ் ட்ரேவில் ஊற்றிட்டேங்க. ஃப்ரீசரில் வைக்க வேண்டியது. ஒரு 4 பாதாம் பருப்பு கட் பண்ணி போட்டிருக்கேங்க. சாத்துக்குடி ஜூஸில் அகர் அகர் வெந்தது எடுத்து ஊற்றியாச்சு. ஃப்ரீசரில் வைக்க வேண்டியதான். ஆறின பிறகு கேக் போட்டுக்கலாம். அகர் அகர் சாத்துக்குடி வச்சு ஒரு ஸ்வீட்டுங்க. கேக்கு சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்து. அகர் அகர் சாப்பிட்டா வயிறு புண்ணெல்லாம் ஆறுங்க. லைக் பண்ணுங்கள். அகர் அகர் சாத்துக்குடி வச்சு ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்காங்க. நீங்களும் இது போல் செய்யுங்க. லைக்.